விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள் கரூர் மாவட்டத்தில் நானூறு அடி போர்வெல் ஆழத்திற்கான இரண்டு ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் இது கேடெக் சோலார் இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான சோலார் வாட்ரு பம்ப் இன்ஸ்டாலேஷன் ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கரூர் மாவட்டத்தில் சின்னதாராபுரம் அப்படின்றதான இடத்துல தான் இந்த சோலார் வாட்ரு பம்ப் இன்ஸ்டாலேஷன் அமைச்சு கொடுத்துருக்குறோம் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை ஏக்கர் பரப்பளவுக்கான தென்னை விவசாயம்தான் இருக்குது இப்போ தான் நியூவாக போர்வல் பண்ணியிருக்காங்க இதுதான் பார்த்திங்கன்னா போர்வெல் பாயிண்ட்டு இந்த இடத்துல நம்ம ஒரு நானூறு அடி மோட்ரு இறக்குற மாதிரி ஒரு இரண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்ரு பம்ப் பண்ணி கொடுத்துருக்குறோம் வழக்கம் போல் உயரமான ஏல் அடி உயரம் கொண்டதான ஜிஏ ஸ்ட்ரக்சர் அமைப்போட எங்களோட சோலார் பேனல்களை மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம் இந்த இரண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்ரு பம்ப் ப்ராஜெக்டில் நானூற்றி பேனல் ஆறு பேனல் பயன்படுத்தி இந்த கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம் விவசாய இடத்துக்கான சோலார் வாட்ரு பம்ப் வாடிக்கையாளரோட விவசாய முதலீட்டுக்கு பாதுகாப்பு தருணம் கருதி இந்த இடிதாங்கி போஸ்ட்டு அதுக்கான கிரவுண்டு எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் ஃபுல்ஃபில்லாக இருக்கிற வகையில் எங்களோடய ப்ராஜெக்டை ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம பண்ணுறோம் இந்த இடத்துக்கான மோட்டார் எரெக்ஷன் ஒர்க்குக்கு முன்னதாக இந்த இடத்துல பூமி பூஜைக்கான ஏற்பாடுகளை வாடிக்கையில தரப்பில் மிக சிறப்பாக பண்ணியிருந்தாங்க இந்த சைட்டோட லொக்கேஷன் வந்து கரூர் சின்னதாராபுரம் அப்படின்ற இடத்துல அமைஞ்சிருக்கு இங்கே ஒரு ஒரு இன்ச்சிக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற வகையிலான ஒரு நானூறு அடிக்கான இரண்டு ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனை ப்ராப்பராக நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம் இங்கே நானூறு அடி டப்ஸுக்கான பைப் தான் பயன்படுத்தி இருக்கிறோம் ஒரு இன்ச்சிக்கான டெலிவரி நல்ல ஃபுல் ஃபோர்ஸாக இருக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம் இங்கே பார்த்தீங்கன்னா அமராவதி ஆற்றுப்படுகை அருகாமையில் அமைஞ்சிருக்கிற இந்த விவசாய லேண்டில் போர்வலோட மொத்த ஆழம் பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றம்பது அடி இருக்குது நானூறு அடி மோட்டர் இறக்குறதான ஒரு இரண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனை பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி அப்படின்றதான மோட்ரு பயன்படுத்தி மூன்று வருட வாரண்டியோட எங்களோட ப்ராஜெக்ட் இந்த இடத்துல கம்மியாக இது போலவே உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான போர்வல் மற்றும் கிணத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நாங்கள் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுக்குறோம் எங்களோடய ப்ராஜெக்டில் கஸ்டமர் தரப்பில் போர்வெல் மட்டும் போட்டு வச்சுருக்குறாங்க போர்வெலுக்கு உள்ளே இறக்கிறதான பைப்பு கயரு கேபிள் மோட்ரு கண்ட்ரோலர் போர்வெல் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே நம்ம பண்ணியிருக்கிறோம் சோலார் பேனல் அதுக்கான ஸ்ட்ரக்சர் லைட்னிங் அரஸ்டர் எதிர்ப்பிங் சிஸ்டம் கண்ட்ரோலர் எல்லாமே ஏ டு செட் ஒரு ஃபுல் அந்த ப்ராஜெக்டை நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம் கரூர் மாவட்டத்தை சேர்ந்த சின்னதாராபுரம் மிஸ்டர் சக்திவேல் அப்படின்ற வாடிக்கையிற்கான இரண்டு ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்தை கவனிக்கலாம் கரூர் மாவட்டம் அராவக்குறிச்சி வட்டம் இருந்து நம்ம முன்னிட்டு இருக்கிறோங்க இது வந்து யூடியூப்பில் வந்து பார்த்து நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணோம் ஆர்டர் பண்ணி ரெண்டே நாளில் வந்து எங்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க அது ஒரு நீட்டாக பண்ணித்தர்றாங்க வேலையெல்லாம் சுத்தமாக செய்கிறாங்க மேல வந்து நம்ம எதிர்பார்த்ததுக்கு மீறி நல்லா செஞ்சு கொடுக்குறாங்க ஒர்க்குமே நல்லாயிருக்கு